வணக்கம் அன்பு உறவுகளை. பாருங்கள், நேற்று புலம்புன புலம்பல் பாருது. இந்த விவசாயியின் புலம்பல் கடவுளை கேட்டுட்டு இருக்குது பாருங்கள். லேசான மழை தான் பெய்யுது, சொல்லிக்கிற அளவு இல்லை, சுமாரான மழை. நேற்று தான் புலம்பிங்க எல்லாம், நெல்லெல்லாம் பூரா காயுது, மழை இல்லை, பூரா வெடிச்சு போச்சு. இறைவா எங்களை பிரார்த்தனை பண்ண சொன்னீங்க, பிரார்த்தனை பண்ணிட்டீங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள், மிதமான மழை தான், ஒன்றும் சொல்லிக்கிற அளவு இல்லை. இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ மழையை பார்க்குறேன் எங்கள் ஊரில். ஒரு ஆனந்தம், ஒரு குஷி. பாருங்கள், நேற்று புலம்புன புலம்பல் கடவுளுக்கு இறைவனுக்கு கேட்டுச்சு போகுது. எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க போகுது. தூத்த போட்டுங்க அந்த விவசாயிக்காக. பாருங்கள், காற்று அடிக்குது. காற்று இல்லைன்னா கொஞ்சம் மழை அதிகமாக வரும். காற்று தான் வந்து புயல் காற்று மாரி கிளம்பி வருது பாருங்க. தூத்த போடுது. மழை பெய்யணுங்க, இறப்ப மழை பெய்யணும். ஃபுல்லாக காயுது பாருங்கள், தேர்த்தா பாருங்கள். அதான் அந்த சைடில் நல்லா மழை பெய்யுது. காட்டாலும் புதுப்பாளையம் இப்படி செஞ்சி சைடெலாம் நல்லா மழை பெய்யுது பாரு. நமக்கு வரும் வரும் தான் மழை பெய்யும் பெய்யுது இன்றைக்கி. ரொம்ப நன்றிங்க எனக்காக பிரார்த்தனை பண்ணுறதுக்காக. பாய்ங்க, மீண்டும் சந்திப்போம்.